அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சியில் 55க்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் கருணாநிதிபுரத்தில், சாரி, கருணாபுரத்தில் பலியாகி உள்ளதே. தமிழக போலீஸைத்தானே குத்தம் சொல்லணும். அப்பாவி ஸ்டாலின் அரசாங்கத்தையா போய் குத்தம் சொல்வீங்க? அடுத்த வேலையா 40 எம்பிகளும் பாராளுமன்றத்தில் போய் தமிழக போலீஸின் கையாலாகாத்தனத்தை பற்றியா விவாதிக்க போறாங்க? இன்றைய ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கத்தானே அவங்கள மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க. ஊடகங்கள் மறந்தும் கூட கள்ளச்சாராயம் என்கிற வார்த்தையை உச்சரிக்க கூடாது என்று வாய்மொழி உத்தரவு போயிருக்கிறதாம். ஆனா பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் பேட்டி கொடுக்கும்போது கள்ளச்சாராயம் என்று குறிப்பிடுவதை பாவம் இந்த நடுநிலை ஊடகங்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. பேயறைஞ்ச மாதிரி அப்படியே முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. அதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. அதுக்கு ஒரு 5ஓ 10ஓ குறைச்சிக்கிட்டு பார்த்து போட்டு கொடுங்க சாமி, வாங்கிக்கிறோம். விஷச்சாராயத்துக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் 6 வித்தியாசமெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம்தான். போலீஸுக்கு தெரிஞ்சு வித்தா அது விஷ சாராயம். போலீஸுக்கு தெரியாம திருட்டுத்தனமா கள்ளத்தனமா வித்தா அது கள்ளச்சாராயம். இதுதாங்க வித்தியாசம். இல்லந்தோறும் சாராயம் திட்டத்தை கொண்டு வரலாம்னு இருந்த சமயத்துல போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்து நமக்கு கெட்ட பேரை உண்டாக்கிடுச்சு. மக்கள் சௌரியத்துக்காக ஒரு சாராய ஏடிஎம்மையும் தொடங்க விட மாட்டேங்கிறீங்க. 90 ml tetra பேக்கையும் கொண்டு வர விட மாட்டேங்கிறீங்க. இப்படி மது பிரியர்களுக்கு இடைஞ்சல் பண்றதுக்குன்னே ஒரு கூட்டம் அலையுது. இதையெல்லாம் மீறித்தான் தமிழர்களை மொடா குடியர்களாக மாற்ற பாடுபட வேண்டியதாக இருக்கிறது. நம்ம திராவிட மந்திரிகள் தயாரிக்கிற சாராயத்தை வாங்கி குடிங்கடான்னு சொன்னா எவன் கேட்கறான்? அதை வாங்கி குடிச்சா மந்திரிங்க பணக்காரனா ஆயிடுவான்னு அந்த நல்ல கெட்ட எண்ணத்துல இந்த களிசடையை வாங்கி குடிக்கிறானுங்க. இவனுங்க எங்க திருந்த போறான்? கள்ளச்சாராயம் தயாரிக்கிறவனும் நம்ம கட்சி ஆதரவாளனா இருக்கிறதுனால அரசாங்கம் கண்ணை மூடிக்கிட்டு அவனுங்களை ஆதரிக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு போய் ஸ்டாலினை குத்தம் சொல்ல முடியுமா? நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. போட்டோ ஷூட்டு முடிந்ததும் அவர் சர்வாதிகாரியாக மாறுவார். இராணுவ வீரன் வீர மரணம் அடைஞ்சா கூட அரசாங்க பணம் 5 லட்சத்தை எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். கள்ளச்சாராய சாவு அப்படியா? அதை லேசில் எடுத்துக்க முடியுமா? கள்ளச்சாராயத்தை தைரியமாக குடிச்சு வீர மரணம் அடைகிறவனையும் இராணுவ வீரனையும் சமமாக வச்சு பார்க்க முடியும்? இராணுவத்தில் இருந்துக்கிட்டு அவன் என்ன நமக்கு ஓட்டா போடுறான்? ஆண்டுக்கு ஒருக்க ஆவணிக்கு ஒருக்க வந்து குடும்பத்தை பார்த்துட்டு போகிறான். இவன் எந்த கஸ்மாலத்தையும் மூக்க பிடிச்சிக்கிட்டு குடித்தாலும் டான் வந்து ஓட்டு போட்டுடுறானே.
அவனை சாதாரணமாக எடை போட முடியுமா பாஸ்கரா? அதுக்கு தான் அவனுக்கு ஸ்பெஷல் சாதாவா 10 லட்சத்தை கை நிறைய அள்ளித்தாரோம். அதை பொறாம பிடிச்சவனுங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா. எங்கள் தாய் உள்ளத்தை பாராட்ட உங்களுக்கு மனசு வராது, வரவே வராது. இந்த எடப்பாடியும் சாராயக்கடையை மூடுன்னு எங்களை மாதிரி பிளக்கார்டு பிடிச்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணாமல் செத்து போனவங்க குடும்பத்துக்கு 25 லட்சம் கொடுன்னு சொல்கிறாரு. இது என்ன அவங்க அப்பா விட்டு பணமா? சொன்ன உடனே இஷ்டத்துக்கு வாரி கொடுக்கறதுக்கு. அவனுக்கு என்ன ஆழ்குழாய் கிணத்துலேயே விழுந்து செத்தான், நெடுஞ்சான் கிடையா நிலத்தில் விழுந்து தானே செத்து இருக்காங்க. அவனுக்கு எப்படி 25 லட்சத்தை கொடுக்க முடியும்? இந்த சாவு செய்தி மற்ற கள்ளச்சாராய கிராமங்களுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை. கள்ளச்சாராய வியாபாரிகள் எச்சரிக்கையா சூதானமா பார்த்து நடந்துக்கங்கப்பா. ஆமா சொல்லிவிட்டேன், இல்லைன்னா காவல்துறை உங்களை கவ்வி பிடிக்கும். நீங்க மாட்டிக்கிட்டு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துடாதீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேற வருது. விக்கிரவாண்டியில எவனாவது கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வாங்கி குடிச்சு செத்தா 10 லட்சம் கிடையாது, நான் இப்போவே சொல்லிக்கிறேன். வித்தவனையும் உள்ள தூக்கி வச்சு முட்டிக்கு முட்டி தட்டுவோம், ஜாக்கிரதை. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் உங்கள் மாமூல் வாழ்க்கையை நடத்திக்கிடலாம், அதுக்கு நாங்கள் தடை விதிக்க மாட்டோம். தெரிஞ்சுதா? புரிஞ்சுதா? நீட் தேர்வை ரத்து பண்ண போராடலாம்னு ஏர்கூலரை தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் போய் இப்படி அநியாயமாக செத்து போய் கிடக்குறீங்களே. செக்கு எழுதுறதை தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லாமல் பண்ணிவிட்டீங்களே. எங்கள் மூடே இப்போ அவுட் ஆகி கிடக்கு. எந்த ஊடகமும் சாவு எண்ணிக்கையை கரெக்டாகவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. 45க்கும் மேற்பட்டவங்க இறந்து விட்டதாக சொல்கிறாங்க. 55 பேர்னு இங்கிலீஷ் சேனல் மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. கரெக்டாகவே சொல்கிறது இல்லை. 100க்கும் மேற்பட்டவங்க சிகிச்சையில் இருக்கிறதா சொல்கிறாங்களே தவிர 128 பேர்னு கரெக்டு ஃபிகர் கொடுக்கறதே இல்லை. எல்லாம் மூடு மந்திரம். ஊடகங்கள் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்பதை மறந்து விட்டாங்க. இங்கே எல்லாம் பிஸ்கட்டு ஜேர்னலிசம் தான் நடைமுறையில் இருக்கு. நாம் என்ன பண்ண முடியும்? போகிற போக்க பார்த்தா சாவு எண்ணிக்கையில் காசாவை மிஞ்சிடுவாங்க போல தெரியுதே. இதில் காய்ச்சி வித்தவன் எவனும் இன்னும் சாகாமத்தான் இருக்கான். காய்ச்சின சாராயத்தை நக்கி டெஸ்ட் பண்ணி கூடவா பார்க்காம இருந்திருப்பான் ஒருத்தன். தேனை எடுத்தவனே புறங்கைய நக்குவான்னு கலைஞரே சொல்லியிருக்காரு. காய்ச்சின பிறகு உப்பு சப்பு இருக்கான்னு பார்க்க மாட்டீங்களாடா? காய்ச்சும் போது பீசான பேட்டரி போதுமா, அழுகின பழங்கள் போதுமா, உருகின ரேஷன் மண்டவெல்லம் போதுமான்னு கையில் ஊற்றி நக்கி பார்க்க மாட்டீங்களாடா?
நீ என்ன காய்ச்சி வடிக்கிறதுல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? கருணாபுரத்தில் வீதிக்கு வீதி மரண ஓலம் கேட்குறது. ஊர் பேரில் கோபம் வந்து அவசரப்பட்டு ஊர் பேரை மாற்றி போடாதீங்க, பொருத்தமாக தான் பேர் வச்சிருக்கான். 10 ஆண்டுகளில் இதுவரை ஜஸ்ட் 341 சாராய சாவுகள் தான் நடந்துள்ளது. இதை போய் பெருசாக பேச வந்துட்டானுங்க. போன வருஷம் மே மாதம் 13ஆம் தேதி மரக்காணத்தில் எக்கியார் குப்பத்தில் பல குடும்பங்கள் கள்ளச்சாராயத்தை குடிச்சு மரண ஓலம் கேட்டுச்சு. அங்கே ஒரே நாளில் 79 பேர் மருத்துவமனைகளில் அட்மிட் ஆகி 21 பேர் இறந்தும் போனார்கள். அதே மாதிரி செங்கல்பட்டு, பேரம்பாக்கம், பெருகரணை கிராமங்களில் 8 பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ தேவையில்லாமல் ஞாபகத்துக்கு வருது. ஒரு பாக்கெட்டு கள்ளச்சாராயம் 25 ரூபாய்க்கு மலிவாக கிடைக்கிறதுன்னா அது பெரிய விஷயம் இல்லையா? தமிழ்நாட்டில் அது மட்டும்தான் மலிவான விலையில் கிடைக்கிது. டெட் சீப்பாக இருக்கிற ஒரு ஐட்டத்தை அது கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடாம இருக்க முடியுமா ஐயா? 200 ரூபா கொடுத்து நல்ல கலப்பட சாராயத்தையா வாங்கி குடிக்க முடியும்? ஒரு டீயே 20 ரூபாய்க்கு விற்கிற போது பெட் காஃபிக்கு பதில் பெட் சாராயம் குடித்தா என்ன தப்பு? அரசாங்கம் அப்படித்தானே எங்களை பழக்கி வச்சிருக்கு. டாஸ்மாக்கு பழக்கம் சுடுகாடு வரைக்கும். அந்த சமயத்தில் போலீஸு 1192 லிட்டர் சாராய ஊறலை அநியாயமாக தரையில் ஊற்றி அழித்த போது எங்கள் வயிறு எப்படி எரிஞ்சது தெரியுமா? குடிக்கும்போது கூட நெஞ்சு அப்படி எரியவில்லை. அப்போ ஜெயசக்தி கெமிக்கல் பிரைவேட் லிமிடெட் என்ற ஆலையில் தான் கள்ளச்சாராயத்தில் கலப்பதற்கு மெத்தனால் வாங்கி இருக்காங்க. அப்போது அந்த உரிமையாளர் இளைய நம்பி என்பவர் மீது கூட கொலை வழக்கு பதிவாகியது. அத்துடன் அந்த விடயம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. மக்களும் மறதி மன்னார்சாமி ஆனார்கள். இந்த சாராயத்தில் இவர்கள் மெத்தனால் கலப்பதனாலேயே சாவு வருகிறது. எத்தனால் கலந்தால் சாவு மெல்ல வரும். மெத்தனால் தான் மெத்திலேட்டட் ஸ்பிரிட் என்பது. நாம ஊசி போடுறதுக்கு முன்னால பஞ்சில் நினைச்சி தடவுவாமே, அதைத்தான் இவனுங்க சாராயத்தில் கலந்து விற்கிறானுங்க. முதல்ல ஆப்டிக்கல் நர்வு அஃபெக்ட் ஆகும், கண் அவியும், அப்புறம் உயிர் போகும். It is as simple as that. Methanol என்பது உலோகங்களை உருக்க தொழிற்சாலைகளில் உபயோகப்படுகிறது. விலை மலிவு என்பதால் எத்தனாலுக்கு பதில் மெத்தனால் கலந்து விற்கிறாங்க. இதனுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னவென்றே இவர்களுக்கு தெரியாது. இவனுங்களுக்கு, இந்த திராவிடர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. இந்த அறிவில்லாத திராவிட சாராய வியாபாரிகளுக்கு அரசாங்கம் முதலில் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பாடம் எடுக்க வேண்டும். அப்பதான் மெத்தனால் எது, எத்தனால் எது, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று அவர்களுக்கு புரியும். அப்பத்தான் தங்கள் கள்ளச்சாராய தொழிலை பிரச்சனை இல்லாமல் அவர்களால் தொடர்ந்து நடத்த முடியும். அரசாங்கம் அதற்கு வழிமுறைகள் செய்யுமா? அட்லீஸ்ட் ஒரு ஆன்லைன் கிளாஸாவது நடத்தலாமே. அப்பத்தான் அவர்கள் வெற்றிகரமாக தொழில் முனைய முடியும். தமிழகம் தொழில்துறையில் முன்னேறி முதல் மாநிலம் என்ற பெயரை எடுக்க வேண்டாமா?
ஸ்டாலின் நம்பர் 1 முதல்வர் ஆக வேண்டாமா? மெட்ராஸ் அக்பாரி ஆக்ட் 1886 என்ற ஒரு சட்டத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த சமயத்தில் இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக கொண்டு வந்தது. அதை இந்த திராவிட அரசாங்கங்கள் இதுவரை மதிக்கவே இல்லை. காந்தியவாதி சசி பெருமாள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் செல்போன் டவர் மேலே ஏறி 2015ஆம் வருடம் போராட்டம் பண்ணி தீயில் கருகி இறந்தாரே, எதற்காக? கள்ளச்சாராயத்துக்கு எதிராகத்தான் அவர் தன்னுடைய இன்னுயிரையே விட்டார். சசி பெருமாள் உயிருக்கு முன்னால் செத்துப்போன இந்த 55 உயிர்களும் கால் தூசுதான். நான் மீண்டும் வருவேன். jai hind.